நியாயப்பிரமாணத்தை மீறுவதே பாவம் பைபிளில். எல்லாவற்றையும் செஞ்சு முடிச்சிட்டார். அவர்கிட்ட கொடுத்த பணி, பிதா கொடுத்த பணி அவர் கரெக்டாக முடிச்சிட்டார். இப்போது உங்ககிட்ட ஒரு வேலை கொடுன்னு வச்சுங்களேன், நீங்கள் சரியா செஞ்சு முடிக்கல என்ன பண்ணுவோம்? அவங்ககிட்ட கொடுக்காதீங்க, அவங்க சரியாகவே வேலை செய்ய மாட்டாங்க. ஆனால் அவர் வரைக்கும் வந்தார், எல்லாம் முடிஞ்சிச்சு. நான் எதற்காக வந்தேனோ, நான் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற வந்தேன், தீர்க்க தரிசனம் நிறைவேற்ற வந்தேன்னு சொல்லி எல்லாவற்றையும் ஃபினிஷ் பண்ணிட்டார். இனி இரண்டாவது ஆதாமாகி அவர் மூலமாக தான் நம்ம, அதனால தான் வேதம் சொல்லுகிறது, அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவி நம்ம கொடுத்துருக்கிறார்.
ஆவியை தந்தருளினீர்.
ஏன் நம்ம கொடுத்தாருன்னா, அவர் தான் எல்லாமே பண்ணார், அவர் தான் ஃபினிஷ் பண்ணார், எல்லாத்தையுமே பண்ணது அவர் தான்.
அல்லேலூயா. ஆமென்.
அதனால நம்ம தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரும்படியான ஸ்லாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார்.
அல்லேலூயா.
பழையபடி நம்ம நியாயப்பிரமாணம் என்ன பண்ணியிருப்போம்? பாவம் செஞ்சா கண்ணுக்கு கண்ணு, பல்லுக்கு பல்லு.
பல்லுக்கு பல்,
இது இன்னும் எங்க பண்றாங்க?
பல்லெட்டு
மற்ற தேசங்களில் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அப்படிலாம் பண்ணி தான் மொத்த பேர் காலி ஆகிட்டு இருக்கும். ஆனால் அவர் வந்து எல்லாவற்றையும் எல்லா நியாயப்பிரமாணத்தையும் முடித்து அவர் ரெண்டாவது ஆதாமாக அவருக்குள் ஒரு புது வாழ்க்கையை நமக்கு கொடுக்கும்படியாகத்தான் பலியானார்.
அல்லேலூயா.
அல்லையா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
ஆமாம், நீங்கள் தைரியமாக சொல்லுங்க, நான் ஒரு யாரு நீதிமான், இயேசு ரத்தத்தால் மீட்கப்பட்டிருக்கிறேன், அவரோடு கூட இருக்கிற ஸ்லாக்கியத்தை நான் பெற்றிருக்கிறேன்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
கர்த்தர் அவர் சொல்லி எப்படி முடிச்சாரோ அதே போல் நீங்களும் முடிக்கணும். ஓட்டத்தை ஜெயமாக முடிக்கணும். அல்லேலூயா. ஜீவ ஓட்டத்தை ஜெயமாக முடிக்கணும்.
ஜெயமாய்.
ஒரு ஒரு தோற்று தோற்று போகவே கூடாது. அவர் சொன்ன வார்த்தைகளுக்கு அப்படியே கமாண்ட்களுக்கு கீழ்ப்படிந்து அதை செய்யலைன்னா அதுக்காக தான் முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறோம்.
அல்லேலூயா.
யாரும் புரியலன்னா அவளை பரிபூர்ணமாகலை.
முயற்சி பண்ணு,
ஒவ்வொரு நாள் என்ன செய்கிறோம்? ட்ரை பண்ணுறோம்.
முயற்சி.
ஆண்டவர்கிட்ட பொய் சொல்லாமல் இருக்க ட்ரை பண்ணுறேன் ஆண்டவரே, பாவம் செய்யாமல் இருக்க நான் ட்ரை பண்ணுறேன் ஆண்டவரே.
அல்லேலூயா. ஆமென்.
நமக்கு நம்ம உதவி செய்கிறவராக இருக்கிறார். இல்லையா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
அதனால கர்த்தர் பேசின வார்த்தைகளுக்கு நம்ம எல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா?
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
கடைசி வார்த்தை போவதற்கு முன்பதாக ஒரு பாட்டு அப்புறம் பா பார்த்துக்கலாம். கடைசி வார்த்தை என்னதுமா? எல்லாம் ஒப்புவிக்கிறேன்
என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். என் ஆவியை ஒப்புவி ஒப்புவிக்கிறேன்.
ஆவியை. ஆமாம், யார்கிட்ட தான் ஒப்புவிக்கிறோம் அதான் முக்கியம். இல்லையா? ஒரு நல்ல பெண்ணு என்ன சொல்லுவா? நல்ல கணவன் கிடைச்சா என் நல்ல என் வாழ்க்கை அவர் கையில் நான் ஒப்பு கொடுத்தேன் அப்படின்னு இல்லையா?
கணவர்.
இப்போ ஒப்புவிக்கிறார் ஆண்டவர். இதை வந்து அதாவது என்ன சொல்லுவாங்க, இந்த லேடிஸில் ஒரு அம்மா பிரசங்கம் பண்ணுவாங்க, பேர் என்ன? நல்லா இங்கிலீஷில் பேசு, ஜாய்ஸ் மேயர். நம்ம சபைக்கு ஜாய்ஸ் மேயர் வராங்க, அவங்க தான். அல்லேலூயா. ஆ ரைட்டு. ஜாய் பிரீத்தி வந்து அதை குறித்து பேசுவாங்க. பிரைஸ் லார்ட். வித்தியாசமாக இருக்கும் அவங்க சொல்லு.
சொல்லிட்டீங்க, அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாருக்கும் குட் ஃப்ரைடே வாழ்த்துக்கள். அது மாத்திரம் இல்லை, ஏன் நான் வாழ்த்துக்கள் சொல்றேன்னா, ஏசப்பா வந்து மூன்றாவது நாள்ல உயிர்த்தெழுறதுனால தான் நான் வந்து இப்போ குட் ஃப்ரைடே வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்றேன். அதாவது இப்போ எனக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை வந்து ஏழாவது வார்த்தை, ஒப்புவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியான வார்த்தை தான் எனக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லாருமே தொடக்கத்துல இருந்து பேசியிருப்பாங்க, ஒண்ணுல இருந்து ஆறு வரைக்கும் பேசியிருப்பாங்க. மன்னிக்கணும், ரட்சிப்பு, கருணை, ஏக்கம், இதெல்லாமே எல்லார் மனசுலயும் இப்போ வந்திருக்கும்னு நான் நம்புறேன். எல்லாரும் மன்னிச்சிட்டீங்களா? ஆஹ் கருணை எல்லாருக்குமே அந்த கருணை வந்துருச்சா? ஏக்கம், தாகம், எல்லாருக்கும் தாகம் வந்துருச்சா? ஜெனிஃபர் வந்து ரொம்ப, என் தங்கச்சி ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கா. அவ இப்படி பேசிடுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப அருமையா பேசினா. ஆஹ் கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அது மாத்திரம் இல்ல, வெற்றி, வெற்றி, வெற்றி எல்லாருக்கும் கண்டிப்பா கிடைச்சிரும். ஆஹ் அண்ணா வந்து சூப்பரா பேசினாங்க, ஆஹ் ஜோசப் அண்ணா. எல்லாருக்குமே கண்டிப்பா வாழ்க்கையில கண்டிப்பா வெற்றி நிச்சயமா நம்மளுக்கு கிடைக்கும். எல்லாரோட வாழ்க்கையில எல்லாமே கர்த்தர் வந்து ஒரு வெற்றியா முடித்து கொடுப்பார்.
ஆமென்.
அதுக்கு மாத்திரம் இல்ல, இப்ப நம்மளுக்கு வந்து ஏழாவது வார்த்தை. இப்ப நீங்க நினைச்சிருப்பீங்க, இந்த பொண்ணுக்கு ஏழாவது வார்த்தை தானே கொடுத்துருக்காங்க, இந்த பொண்ணு என்ன ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்குது திரும்பி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வந்து கர்த்தர் வந்து கர்த்தர் இடத்துல வந்து நம்ம எல்லாத்தையுமே ஒப்பு கொடுக்கணும்.
ஆமென்.
நம்ம இப்போ வந்து நினைச்சிருப்பீங்க, இந்த பொண்ணு ஃபர்ஸ்ட்ல இருந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கு, இதுனா புரியாத புதிரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் மனசுலயே இருக்கும். இந்த பொண்ணு ஒரு புரியாத புதிர்னு எல்லாருமே நினைச்சிருப்பாங்க. ஆனா கர்த்தர் என்னை புரியாத புதிரா வைக்க மாட்டாரு அப்படின்னு நான், நான் வந்து கர்த்தரை வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நம்புவேன். எப்பயுமே எனக்குள்ள எப்பயுமே விசுவாசம் வந்து ரொம்ப பெருசா இருக்கும்.
ஆமென்.
என்னோட வாழ்க்கையில வந்து நான் தோற்று போக மாட்டேன் எதுலையுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப விசுவாசமா இருப்பேன். எல்லாருமே சொல்லுவாங்க இந்த சபையில கூட, இது வந்து இந்த பொண்ணு வந்து சின்ன ஒரு விஷயத்துக்கு கூட எ-, ரொம்ப விசுவாசமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் எனக்குள்ள அந்த பெரிய விசுவாசத்தை வச்சிருக்கிறார். இப்போ வந்து ஒப்புவிக்கிறேன் அப்படின்றதுனால சரி ஒரு சின்ன பாட்டோட நம்ம ஆரம்பிக்கலாம். ஒப்பு கொடுத்தேன் உம்மிடத்திலே, கண்ணீர் வடித்தேன் நான் உம்மிடத்திலே. ஒப்பு கொடுத்தேன் உம்மிடத்திலே, கண்ணீர் வடித்தேன் நான் உம்மிடத்திலே. நீ சிந்திய ரத்தத்தினால் தூய்மையாகினேன், நீர் பட்ட காயத்தினால் குணமாகினேன். நீ சிந்திய ரத்தத்தினால் தூய்மையாகினேன், நீர் பட்ட காயத்தினால் குணமாகினேன். மன்னிக்கும் தேவனே, நீதி சொல்லும் ராஜனே, மன்னிக்கும் தேவனே, நீதி சொல்லும் ராஜனே, இனிமேலும் உம்மை விட மாட்டேன் இந்த பாவி நான், இனிமேலும் உம்மை விட மாட்டேன், இனிமேலும் உம்மை விட மாட்டேன். ஓகே, இப்போ நம்ம வந்து சப்ஜெக்ட் குள்ள போயிடலாம். நான் வந்து சின்னதாக முடிச்சிடுறேன், ஏன்னா கொஞ்சம் தான் நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது ஏசப்பா வந்து ஏழாவது வார்த்தையில் அந்த சிலுவையில் தொங்கிக் கொண்டு இருக்கும் பொழுது அவர் பேசின ஏழாவது வார்த்தை வந்து என்னன்னா, லூக்கா சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனத்துல இயேசு வந்து பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய் வந்து கூப்பிட்டு சொன்னாராம். அப்-, இப்-, இப்படி சொல்லி ஜீவனை விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அதிகாரத்துல போட்டிருக்கு. அதாவது ஏசப்பா வந்து மகா சத்தமா வந்து, அஹ், அவரோட ஆவியை வந்து ஒப்பு வைக்கிறாராம். ஏன்னா ஏசப்பா வந்து, அஹ், அஹ், நம்ம பேசின ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுல இருந்து ஏசப்பா சொன்ன வார்த்தையில கடைசியா வந்து ஏன் அவரோட ஜீவனை வந்து, அஹ், விட்டாரு அப்படின்னா, அவங்க வந்து ரொம்ப துன்புறுத்தினால, துன்புறுத்தினதுனால அவரோட ஆவி வந்து போகல, அவரோட ஜீவன் வந்து அவரோட விட்டு போகல. ஏன்னா அவரோட ஜீவன் வந்து எல்லாமே வந்து முடிச்சிட்டாரு அப்படின்னு, அஹ், பிதாவை பார்த்து அவர் வந்து சொன்னார், நான் எல்லாத்தையுமே முடிச்சிட்டேன்ப்பா. இப்ப அண்ணா சொ-, அண்ணா சொன்னார்ல, வெற்றிகரமா வந்து நம்ம, நம்ம வந்து முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால நான் வந்து ஜீவனை விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பிதாவை பார்த்து உம்முடைய கைகளை என்னோட ஆவியை ஒப்புவிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு மகா சத்தமா அவர் வந்து ஒப்புவிச்சாராம். அதாவது நம்மளோட வாழ்க்கையில கூட நிறைய நம்மளோட துன்பங்கள் துயரங்கள் எல்லாமே வந்திருக்கும். ஆனா நம்ம வந்து ஏசப்பாவை ஃபர்ஸ்ட் தேட மாட்டோம். நம்மளோட கஷ்டம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுவோம், இல்லைன்னா நம்ம சொந்தக்காரங்க கிட்ட சொல்லுவோம். அவங்கெல்லாம் வந்து நம்மளை வந்து எப்படின்னா இவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு நம்ம சொல்ல போகும்பொழுது அவங்க வந்து நம்மளை எப்படி ஒரு ஏராளமா தான் பார்ப்பாங்க. ஒரு கஷ்டம், நம்மளுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா ஆறுதல் சொல்றவங்க கொஞ்சம் பேர் தான், நம்மளுக்கு வந்து தூக்கி விடுறவங்க ஒரு ரொம்ப வந்து கம்மியான பேர் தான். ஆறுதல் சொல்றவங்க வந்து எப்படி கொஞ்சம் பேர் தான். நம்மளை வந்து ஏ-, ஏராளமா எப்படி ஒரு மாதிரி பார்ப்பாங்களே இவங்களுக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் வந்து ரொம்ப பேர் இருப்பாங்க. அது வந்து நம்மளோட வந்து நம்மளோட நம்ம வந்து ஒரு, ஒரு ஒன்னை வந்து ஒப்பு வைக்கிறோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப எப்படி சொல்றது, நம்ம கஷ்டத்தை யார் புரிந்து கொள்வாங்களோ அவங்களிடத்துல தான் நம்ம வந்து போய் ஒப்பு வைக்கணும் நம்மளோட எல்லா கஷ்டங்களையும் எல்லா தேவைகளையும் எல்லாவற்றையும். அப்படி வந்து நம்மளோட கஷ்டங்களை யார்கிட்ட ஒப்படைக்கணும்னா ஃபர்ஸ்ட் நம்ம தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் கிட்ட தான் நம்ம ஒப்பு கொடுக்கணும். நம்மளோட ஆவியும் சரி நம்மளோட எல்லா விஷயங்களையும் சரி அவர்கிட்ட மட்டும்தான் நம்ம ஒப்பு கொடுக்கணும். அது மாத்திரம் இல்ல, யோவான் சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம், அஹ், பத்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல சொல்லியிருக்கு, ஒருவனும் ஒருவனும் அதை என்னிடத்தில் இருந்து எடுத்துக்கொள்ள மாட்டான், நானே அதை, அஹ், நானே அதை கொடுக்கிறேன், அதை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு, அதை மறுபடியும் எனக்கு எடுத்துக்கொள்ளவும் எனக்கு அதிகாரம் உண்டு, இந்த கட்டளை எனக்கு பிதாவின் இடத்தில் பெற்றுக்கொண்டேன் என்றார். அதாவது ஏசப்பா என்ன சொல்றாருன்னா, ஆம், அஹ் யோவான் சுவிசேஷத்துல அதாவது அவரோட அவரோட ஆவி வ- அவரோட ஜீவன் வந்து விடும்பொழுது ஏசப்பாக்கு அஹ், ஒரு பவர் உண்டு. அஹ் அவருக்கு வந்து எல்லா பவருமே உண்டு. நம்ம நம்ம கூட இருக்கும் பொழுது, அதாவது பினா பிதா வந்து அவர் கொடுத்திருக்க ஒரு பவர் வந்து அவருக்கு வந்து எல்லாரோட ப- எல்லா பவருமே அவருக்கு உண்டு. நம்ம நம்மகிட்ட சொல்லுவாங்களே, என்கிட்ட இந்த பவர் இருக்கு அந்த பவர் இருக்குன்னு. யாருக்குமே அந்தந்த பவர்லாம் கிடையாது. நீ நீ கமெண்ட் பண்ணாலும் நீ ரிக்வெஸ்ட் பண்ணாலும் அஹ் உங்களோட இதுல வந்து எங்களுக்கு இந்த சீட் வாங்கி கொடுங்க, அந்தோட சீட்ல வாங்கி கொடுங்க, அது வந்து பவர் கிடையாது. நம்ம வந்து இப்போ ஒரு ரொம்ப இறந்து போற ஒரு சூழ்நிலையில அஹ் அதாவது நம்ம டாக்டர் கிட்ட ரொம்ப கெஞ்சுவோம், என்னோட பொண்ணு வந்து ரொம்ப இறந்து போற நிலைமையில இருக்கு. எனக்கு இந்த ஒரு சுச்சுவேஷன் ஞாபகம் வருது. எங்க பாட்டி சொல்லியிருக்காங்க, அதாவது என்னன்னா நான் குழந்தையா இருக்கிறப்ப ரொம்ப வந்து தொங்கி கழுத்து வந்து தொங்கி ரொம்ப இறந்து போற நிலைமையில வந்து ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அது எப்பயுமே வந்து என்னை பார்த்தா சொல்லிட்டே இருப்பாங்க, நான் சாகும்போது ஆஹ் வந்து காப்பாத்தணும் காப்பாத்தணும் காப்பாத்தணும்னு சொல்லிட்டு. அதாவது கர்த்தர் கொடுத்த உயிரை கர்த்தரால மட்டும்தான் எடுக்க முடியும்.
ஆமென்.
அதான் புரிஞ்சு புரிஞ்சுதா? அதாவது கர்த்தர் கொடுத்தத கர்த்தரால மட்டும்தான் எடுக்க முடியும். கர்த்தருக்கு கொடுக்கவும் அதிகாரம் உண்டு, எடுக்கவும் அதிகாரம் உண்டு.
ஆமென்.
நமக்கு அது எதுவுமே கிடையாது. அதாவது நம்ம நம்ம வந்து நம்ம அது அதுக்கு வந்து தகுதியற்றவர்களா தகுதியற்றவர்களா அது நம்ம கர்த்தரின் வழியில நடந்தால் மட்டும்தான் நம்மளால எல்லாமே செய்ய முடியும். ஆனா க- ஒரு உயிரை எடுக்கிறதுக்கும் உயிரை கொடுக்கறதுக்கும் கர்த்தருக்கு மட்டும்தான் அதுல வந்து அதிகாரம் உண்டு. அதாவது அவர் இந்த அதிகாரத்துல ஆண்ட- அஹ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உயிர் தெழுதல்ல வந்து மரணத்தையே வந்து ஜெயித்து வந்தவர் தான் யாரு? நம்மளோட இயேசு கிறிஸ்து.
ஆமென்.
மூன்றாம் நாளில உயிர்த்தெழுந்து வந்தார். அதுக்கு நம்ம தகுதியற்றவரா இருப்போமா? நம்ம ஏ- தகுதியற்றவரா நம்ம இனிமே வந்து நடந்து கொள்ளணும். அதுக்கப்புறம் வந்து மத்தேயு சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என் பின் என்னை பின்பற்றாதவன் எனக்கு
சீஷனா இருக்கணும்.
பாத்திரன் அல்ல. என் ஜீவனை காத்து அஹ், என் ஜீவனை காக்கிறவன் அதை இழந்து போவான். என் என் நிமித்தம் என் ஜீவனை இழந்து போகிறவன் அதை காப்பான்.
என் நிமித்தம் அதை காப்பான்.
இதுல இருந்தே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றவன் எனக்கு பாத்திரன் அல்ல. என் ஜீவனை காக்கிறவன் அதை இழந்து போவான். என் நிமித்தம் என் ஜீவனை இழந்து போகிறவன் அதை காப்பான்.
அதை காப்பான்.
அதாவது நம்ம இதுல என்ன சொல்லுதுன்னா, அவருக்காக அவரோட ந- அவரோட வழியில தான் நம்ம நடக்கணும். மத்தவங்களோட வழியில நம்ம நடக்க கூடாது. கர்த்தரோட வழியில யார் நடக்கிறாங்களோ அவங்களோட ஜீவனை தான் கர்த்தர் காப்பாற்றுவார். அது மாத்திரம் அல்ல, அதாவது இப்போ நம்ம எந்த சூழ்நிலையிலுமே நம்ம வந்து இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட இருப்போம், ரிலேட்டிவ் கூட இருப்போம்.
ஆமென்.
அவங்க வந்து இது செய்யுங்க அது செய்யுங்க, எதனா ஒரு ஃபங்க்ஷன் போனாலும் சரி நம்மள அவங்களோட வழியில நடக்கணும், இது வந்து செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம வந்து கர்த்தருடைய ந- வழியில நடந்தா மட்டும்தான் நம்மளோட ஆவியும் ஜீவனையும் ஆண்டவர் என்ன வந்து காப்பாற்றுவார்.
ஆமென்.
புரிஞ்சுதா? எல்லாரும் அஹ், எல்லாரும் தூங்குறீங்களா? போர் அடிக்குதா? நான் சீக்கிரமா முடிச்சிட, கவலைப்படாதீங்க. அதுக்கப்புறம் வந்து யோவான் சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். இதுல வந்து இது எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு வசனமா, அஹ், நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமா இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். எல்லாரும் விசுவாசமா இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் விசுவாசம் யாருக்குள்ள இருக்கோ அவங்க தான் வந்து அவங்களுக்கு தான் வெற்றி நிச்சயமா கிடைக்கும். யாருக்கு விசுவாசம், என்னால இது முடியும், என்னால இது ஏசப்பா கண்டிப்பா எனக்கு இது செஞ்சிருவா. நான் வந்து நிறைய சாட்சி சொல்லியிருக்கேன் ஃபர்ஸ்ட்லாம், இப்போ அவ்வளோ சொல்றது இல்ல. அஹ் அஹ் கர்த்தர் எனக்கு நிறைய செஞ்சிருக்காரு. இருந்தாலும் அது நான் வந்து பெருசா வந்து சொல்லணும் அப்படின்றதுனால நான் இப்போ கொஞ்சம் அது ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கேன். ஆனா அடிக்கடிக்கு சொல்லணும், அஹ் அது கொஞ்ச நாளா ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கேன். என்னோட விசுவாசம் வந்து எப்பயுமே வந்து ரொம்ப பெருசுதான். இதுல ஒரு சுச்சுவேஷன், இப்போ நம்ம வீட்டுல கூட ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சு. அந்த ஃபங்க்ஷன்ல வந்து எங்க டாடி கொஞ்சம் காசு தேவைப்பட்டது, ஒரு பத்தாயிரம் ரூபாய். ஆனா நம்ம சம்பாதிக்கிறோம், எல்லாருமே கேட்டாங்க, உங்க பிள்ளைங்க அவ்வளவு சம்பாதிக்கிறாங்க, இவ்வளவு சம்பாதிக்கிறாங்க, ஆனா உங்களால ஒரு பத்தாயிரம் ரூபாய் கூட வந்து இல்லையே இந்த டைம்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. எங்களுக்கே அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அந்த சூழ்நிலையில எங்களால வந்து அந்த பத்தாயிரம் ரூபாய் வந்து கிடைக்க எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அப்போ வந்து நான் வந்து என்ன சொல்றது, என் மனசுல என்ன ஏசப்பா ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு இப்படி நம்ம அசால்ட்டா கடைக்கு போனாலே பத்தாயிரம் ரூபாய் அஞ்சாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுக்கிறோம், பத்தாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுக்கிறோம், பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்ம வந்து அதை ஸ்வைப் பண்ணிட்டு வரோம். ஒரு பத்தாயிரம் ரூபாய் நம்ம கிட்ட இல்லையே, என்ன ஆண்டவரே நாங்க பண்றது, எப்படியாவது எங்களுக்கு இதை முடிச்சு கொடுங்க, எங்களுக்கு தெரியாது, பத்தாயிரம் ரூபாய் எப்படியாவது கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னப்போ எங்க அப்பா என்ன சொன்னாரு, எப்படியாவது கிடைக்கும் கிடைக்கும் என்கிட்ட கேட்டே இருந்தாரு, எப்படியாவது ரெடி பண்ணு ரெடி பண்ணு ரெடி பண்ணு. அஹ் ஒண்ணுமே பண்ண முடியல என்னாலையும். அஹ் ஏசப்பா எப்படியாவது யார் மூலியமாவது உதவி செஞ்சிருங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து என்னோட விசுவாசம் வந்து ரொம்ப பெருசு. உடனே ஃபோன் பண்ணி எங்க டாடி கேட்டிருக்காங்க போல, ஓகே நீங்க வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கர்த்தர் அந்த இடத்துல எவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு விஷயத்த செஞ்சிருக்காரு பாத்தீங்களா. அது வந்து நாங்க ரொம்ப சிம்பிளா தான் முடியும் அப்படின்னு நினைச்சோம். ஆனா எல்லாருமே என்ன சொன்னாங்க, ரொம்ப வந்து கொஞ்சம் நல்லா முடிஞ்சிச்சு அப்படின்னு தான் சொன்னாங்க. கர்த்தர் அது எல்லாத்துலயுமே எங்களோட விசுவாசம் பெருசா இருந்ததுனால எல்லாருக்குமே வந்து வெற்றி நிச்சயமா வந்து கிடைக்கும். அதுதான் எல்லாமே உண்மை. அஹ் விசுவாசம் இருந்தா மட்டும்தான் என்னது நம்ம ஜெயிக்க முடியும் எல்லாத்துலயும். ஜெனிஃபர் கூட ஒரு சாட்சி சொல்லியிருக்கு சர்ச்சில், நாங்க வந்து ஏசப்பா கிட்ட அந்த நிமிஷம் தான் நான் ப்ரேயர் பண்ணேன், நான் வந்து அந்த த்ரோபால்ல எல்லாத்துலயுமே நாங்க தான் ஃபர்ஸ்ட் வந்தோம், எங்க கிளாஸே அப்படி ஏராளமா பார்த்தாங்க, ஆனா இப்ப எங்க கிளாஸ் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரிதான் நம்மளோட வாழ்க்கையிலயும், நம்மளோட வாழ்க்கை இப்படி ரொம்ப இதுவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப கவலைப்பட்டிருப்போம். என்னடா இந்த வாழ்க்கை, நம்மளுக்கு இந்த வாழ்க்கை வந்து போகுமா, இல்லை இப்படியே நின்னுடுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். நான் அப்படிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு நைட்டெல்லாம் எனக்கு தூக்கமே வராது, என் வாழ்க்கை இவ்வளவுதானா அப்படின்லாம் சொல்லி நான் ரொம்ப கவலைப்பட்டிருக்கேன். எனக்கு நைட்டெல்லாம் தூக்கமே வராது. ஒரு மணி, ரெண்டு மணி, மூணு மணி, நாலு மணிக்கு தான் நான் தூங்குவேன். ஆனா காலையில எழுந்துக்கிறது பதினோரு மணி, நாலு நாலு மணிக்கு தூங்கி பதினோரு மணிக்கு, அந்த மாதிரிதான் என் வாழ்க்கையே போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா தேத்தி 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 அதுக்கப்புறமா கர்த்தரை விசுவாசதுனாலதான் என்னோட வாழ்க்கையில நன்மையே நடந்தது.
Amen.
உண்மையாவே சொல்லலைன்னா என்னோட விசுவாசம் வந்து ரொம்ப பெருசா இருக்கு. இப்பதான் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். கர்த்தருடைய பெ- நாமத்திற்கு ரொம்ப நன்றி. கர்த்தருடைய பரிசுத்தமான பரிசுத்தமுள்ள கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு எப்பவுமே அது வந்து யாருமே வெட்கப்பட்டு போக மாட்டாங்க எந்த இடத்துலயுமே. எஸ்தர் வந்து எங்க அம்மா கிட்ட நிறைய வாட்டி சொல்லியிருக்கு, நீ ஜெபிமா, நீ முட்டி போட்டாதாம்மா எல்லாமே நடக்கும், கண்டிப்பா நடக்குமா, நீ முட்டி போட்டா மட்டும்தான், நீ ஒப்பு கொடுமா, ஃபர்ஸ்ட் நீ ஒப்பு கொடுமா, ஒப்பு கொடுத்தாதாம்மா எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லி எஸ்தர் நிறைய வாட்டி எங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்கு. அதே மாதிரி எங்க அம்மா கூட நான் நிறைய வாட்டி பார்த்தேன். அஹ் எப்பயுமே வந்து கலர் சாரியில் தான் வருவாங்க சர்ச்சுக்கு. ஆனா இந்த சண்டே ஆனாலே. ஆனா இப்போ கொஞ்சம் கொஞ்சம் முன்ன ஒரு இந்த வருஷம் தொடங்குனதுல இருந்தே அவங்க ஒயிட் சாரியில் தான் டெய்லி கட்டிட்டே வராங்க. அது பார்த்த உடனே எனக்கு வந்து எப்படின்னு தெரியல. ஆனா கர்த்தர் வந்து அவங்களோட பேரை மகிமைப்படுத்தணுன்றதுக்காக கர்த்தர் விசுவாசமுள்ள பிள்ளைகளுக்கு எப்பயுமே வெற்றி நிச்சயம். அது உண்மைதான்.
Amen.
கண்டிப்பா எல்லாரும் விசுவாசிங்க, கர்த்தரை தேடுங்க. உங்களுக்கு கண்டிப்பா வந்து கர்த்தர் இடத்துல உங்களுடைய உங்களோட பிள்ளைகளையும் சரி, உங்களோட கணவரையும் சரி, உங்களோட குடும்பத்தையும் சரி, உங்களோட பேர பிள்ளைகளையும் சரி, எல்லாருமே ஒப்பு கொடுங்க.
Amen.
புரிஞ்சுதா? அது மாத்திரம் இல்ல, அடுத்ததாக எபேசியர் நாலாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், மற்ற புறஜாதிகள் தங்கள் அஹ், வீணான சிந்தையிலே நட நடக்கிறது போல நீங்கள் இனி நடவாமல் இருங்கள். அதாவது இப்ப நான் சொன்ன பாத்தீங்களா, அஹ், புறஜாதிகள், அதாவது நம்மள ஹிந்து பிள்ளைகளும் இருப்பாங்க, கிறிஸ்டின் பிள்ளைகளும் இருப்பாங்க. நம்ம வந்து எல்லாருமே ஒண்ணுன்னு தான் நினைப்போம். ஆனா அவங்களோட சிந்தைகள் வேற மாதிரி இருக்கும், நம்மளோட சிந்தைகள் வேற மாதிரி இருக்கும். அவங்களோட சிந்தைகள் எப்படின்னா ரொம்ப செல்ஃபிஷா யோசிப்பாங்க. எப்பயுமே இந்து பிள்ளைகள் வந்து நம்ம காப்பாற்றப்படணும், நம்ம இருக்கணும் அப்படின்னு தான் அவங்க நினைப்பாங்க. ஆனா கிறிஸ்துவ பிள்ளைகள் வந்து எல்லாருக்காகவுமே ஜெபிப்பாங்க, நம்ம எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க.
Amen.
ஆனா நம்ம அந்த மாதிரி ந- அந்த மாதிரி தான் நடந்துக்கணும். ஏன்னா கிறிஸ்துவ பிள்ளைகள் எப்பயுமே தனித்து தான் இருக்கணும். ஏசப்பான்ற பேரை வந்து நம்ம வந்து மகிமைப்படுத்திக்கிட்டே தான் கொண்டு இருக்கணும். ஏசப்பாவோடத்துல ஏசு கிறிஸ்து வந்து பிதாவினிடம் பிதாவோட தான் நடந்தாரு. ஏசப்பா வந்து யாரு? பிதாவோட தான் வந்து நடந்து கொண்டிருந்தாரு. அதனாலதான் ஏசப்பா வந்து நிறைய ஆத்துமாக்களை வந்து சம்பாதிக்கணும், நான் நிறைய ஆத்துமாக்களை நம்ம வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த உலகத்துல வந்தாரு. அதற்காக தான் வந்து ஏசப்பா என்ன பண்ணாரு, எல்லார் இடத்துலயும் அவருடைய சுவிசேஷத்தையும் சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் யோவான் சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் முப்பதாம் வசனம், நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம் என்றார். அதாவது ஏசப்பா வந்து சிந்தனை, நம்மளோட சிந்தனைகளையும் செயல்களையும் வந்து என்னன்னா என்ன இருக்கணும், ஒன்றா இருக்கணும். நம்மளோட சிந்தைகளும் செயல்களும் ஒன்றா இருக்கணும். ஏசு ஏசப்பா வந்து பிதாவோட வந்து சஞ்சரித்து கொண்டிருந்தாராம். நம்ம வந்து இப்போ நம்மளுக்கு வந்து இப்போ ஒரு சின்ன ஒரு ஹம், எப்படி சொல்றது, நிறைய பைபிள் ஸ்டோரியில நீங்க கேட்டிருப்பீங்க. குஷ்டரோகிகள்லாம் வந்து இருக்கும் பொழுது அந்த அன்னை தெரேசா வந்து அவங்களெல்லாம் நல்லபடியா பார்த்தாங்க, கொண்டாங்க. ஆனா நம்மளுக்கு அந்த சஞ்சரிப்பு இருக்கா? சின்னதா ஒரு காயம் அவங்களுக்கு பிளட் வந்தாலே ஐயோ நான் இதை பார்க்க மாட்டேன் அப்படின்ற ஒரு இது வந்து நம்ம நம்மளுக்குள்ள இருக்குது. ஆனா நம்மளோட தேவனாகிய இயேசு கிறிஸ்து அவ்வளவு சிலுவையில் அறையும் பொழுது அவருடைய கைகளையும் கால்களையும் ஆணி அடிக்கும் பொழுது எவ்வளவு ஒரு கஷ்டத்தை அவர் வந்து நம்மளுக்காக பட்டிருப்பார் சொல்லுங்க. நம்மள நம்மளுக்காக வந்து அவர் வந்து ஏசப்பா என்ன பண்ணாரு? கைகளையும் கால்களையும் அவர் வந்து ஆணி அடிக்கப்பட்டு நம்மளுக்காக நம்முடைய பாவங்களை வந்து அவர் வந்து என்ன பண்ணாரு? செய்தாரு. சோ அதனால வந்து நம்ம இனிமே என்ன பண்ணணும்? வந்து ஏசப்பாக்காக அவரோட வழியில நடக்கணும். ரெண்டு கொரிந்தியர் அஞ்சாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். பூமி பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலையெல்லாம் நித்திய வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டு என்று அறிந்திருக்கிறேன். ஏசப்பா வந்து என்ன சொல்லியிருக்காரு? நம்மளுக்கான வீடு எங்க இருக்கு? பரலோக வீடு. இதெல்லாம் நம்ம வீடு கிடையாது. பரலோகத்துல இருக்கிறது தான் நம்மளோட உண்மையான ஒரிஜினலான வீடு. எது? பரலோகம் தான். அதுக்காக நம்ம என்னென்னலாம் பண்ணணும்? ஏசப்பாவோட வழியில நடக்கணும். அவரோட சிந்தையில் செயல்களிலையும் கர்த்தருடைய வழியில நடக்கணும். அதாவது நம்மளோட வாழ்க்கையும் நம்மளோட வாழ்க்கை துணையும் நம்மளோட நண்பர்களையும் நம்மளோட பிள்ளைகளையும் நம்மளோட பேர பிள்ளைகளையும் எல்லாருமே வந்து நம்ம கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுக்கணும். நம்மளோட நம்ம வந்து எப்படி சொல்றது, நம்மளோட வாழ்க்கையை வந்து ஒப்பு கொடுத்தா மட்டும்தான் நம்ம வந்து கண்டிப்பா நம்மளுக்கு அதுல வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஒப்பு கொடுத்தா மட்டும்தான் நம்ம வந்து ஒரு உயரத்துல வந்து போக முடியும். அப்படி இல்லை என்றால் நம்ம வந்து கீழேயே தான் போய் கொண்டு இருப்போம். மற்ற பிள்ளைங்க மாதிரி தான் நம்மளும் ஒன்னா இருப்போம் அப்படின்ற மாதிரி இருக்கும். நம்ம ஒப்பு கொடுத்தல் மட்டும்தான் நமக்கு வந்து எல்லாமே கிடைக்கும். ஏசப்பா இடத்துல நீங்க வந்து தேடி ஓடி வந்தா மட்டும்தான் கண்டிப்பா இது எல்லாமே நடக்கும். கடைசியா அந்த நான் பாடி முடிச்சிடுறேன். ஒப்பு கொடுத்தேன் உம்மிடத்திலே, கண்ணீர் வடித்தேன் நான் உம்மிடத்திலே. ஒப்பு கொடுத்தேன் உம்மிடத்திலே, கண்ணீர் வடித்தேன் நான் உம்மிடத்திலே. நீ சிந்திய ரத்தத்தினால் தூய்மையாகினேன், நீர் பட்ட காயத்தினால் குணமாகினேன். நீ சிந்திய ரத்தத்தினால் தூய்மையாகினேன், நீர் பட்ட காயத்தினால் குணமாகினேன். மன்னிக்கும் தேவனே நீதி சொல்லும் ராஜனே, மன்னிக்கும் தேவனே நீதி சொல்லும் ராஜனே, இனிமேலும் உம்மை விட மாட்டேன் என் ஏசையா, இனிமேலும் உம்மை விட மாட்டேன். இந்த பாவி நான் இனிமேலும் உம்மை விட மாட்டேன்.
காலங்கள் கடந்து போனதே என் ஏசையா, உம்மை தெரிந்து கொள்ளாமல் நேரம் வீணானதே, உம்மை அறிந்து கொள்ளாமல் வாழ்வு வீணானதே. எல்லாரும் ஏசப்பாவை கெட்டிமா பிடித்து கொள்ளுங்க, கர்த்தரிடத்துல ஒப்பு கொள்ளுங்க.
ஹல்லேலூயா. ஆ, அஞ்சு நிமிஷம் நமக்கு.